ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு மூணு பேபிஸ் வந்து வந்திருக்காப்புல புதுசாக. அதில் பார்த்தீங்கன்னா ரிப்பன் வந்து இப்போ குட்டி போட்டிருக்கு. பாண்டா ரிப்பன் வந்து இப்போ குட்டி போட்டிருக்கு. பெருசாக போடல, இப்போ தான் வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் அடி போடுறதுனால ஒரு பத்து குட்டியே என்னமோ இருக்க மாதிரி இருக்குது. எத்தனை குட்டி இருக்குன்னு நான் பிடிச்சிட்டு காட்டுறேன். அதுமாரி பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து ஹெச்பி ரேட் வந்து குட்டி போட்டிருக்கு. இது எல்லாத்தையும் மேலேருந்து கீழே இறக்கும்போது புதுசாக டப் மாற்றி வச்சுருந்தோம். அதில் குட்டி போட்டுட்டு அப்படியே ஆப்போசிட்டில் கீழே வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு பதினெட்டு கிட்ட குட்டி இருக்காப்புல. அப்படியே டப்புக்கு நேராகவே வச்சுட்டேன். இப்போதைக்கு எதையும் வேறு இதில் மாற்றலை. இதில் பேபிஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறதுனால சின்ன டப்புலேயே போட்டிருக்கேன். ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் போடலான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டை வந்து ரெட்டையும் குட்டி போட்டுருச்சு. கரெக்டாக வந்து ரெட்டையும் குட்டி போட்டிருக்காப்புல. அதையும் எடுத்து இதில் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. ஆ இந்த கார்னர்லாம் நிற்கல. இதில் ஒரு பதிமூணு கிட்டே தான் குட்டி இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பேஜ் போட்டிருக்காப்புல இப்போ ரெட்டை. பார்த்தீங்கன்னா நம்ம பேபிஸை எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ பிடிச்சிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து இந்தாண்ட டப்பில் போட்டுட்டு காட்டுறேன். மொத்தமாக இப்போ லைட்டாக அள்ளினதுக்கே வந்து ஆறு குட்டி அஞ்சு குட்டி வந்திருக்காப்புல இருக்கேன். அடுத்து கீழே போட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு குட்டி தான் போட்டிருந்து, ஆறு குட்டி தான் இருக்குது. மிச்சத்தை எதுவும் தின்னுடுச்சா என்னன்னு தெரியல. கலெக்ட் பண்ணி பார்க்கும்போது நிறையா மேய்ஞ்ச மாதிரி இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆறு குட்டி தான் இப்போ இருக்காப்புல. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நமக்கு எப்பொழுதும் குட்டியெல்லாம் போட்டுச்சுன்னா ஒரு பத்து பன்னெண்டு குட்டிக்கு மேலே தான் போடும். பரவாயில்ல, அடுத்த நட பார்ப்போம் எப்படி போடுதுன்னு. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.